வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அம்மா அவர்கள் எழுதிய அடுத்த வீடு, அத்தியாயம் 18. காலை வேளையில் இந்திராணிக்கு தங்கையுடன் பேசிக்கொண்டிருக்க பொழுது இருக்கவில்லை. இருள் பிரியும் முன்பே அவள் எழுந்து பல் துலக்கி முகம் கழுவி கொண்டாள். அண்டாவில் ஊறிக்கொண்டிருந்த பருத்தி கொட்டையை அரைத்து தவிடும் புண்ணாக்கும் கலந்த கறவை மாடுகளுக்கு தீனி தயார் செய்தாள். உடனடியாக வீட்டை பெருக்கி மெழுகி முடித்தாள். வாசலையும் தெரு திண்ணைகளையும் கோலமிட்டு அழகு செய்து வீட்டு முற்றத்தில் குவிந்து கிடந்த பாத்திரங்களை துலக்கி முடித்தாள். இவ்வளவையும் சூரியன் உதயமாவதற்குள் செய்து முடித்துவிட்டு காலை ஆகாரம் தயார் செய்ய சமையல் அறைக்குள் புகுந்து விட்டாள். ஆனந்தனுக்கும் அவ்வாறே பல வேலைகள் காத்து கிடந்தன. மாடுகளுக்கு தீனி போட்டு பால் கறந்து வாடகைக்காரர்களுக்கு வழங்கி அவசரமாக குளித்துவிட்டு உடுத்திக்கொண்டு டவுனுக்கு சவாரி ஒன்றிற்கு அவன் கிளம்ப வேண்டியிருந்தது. அருணா, நான் போய்விட்டு வருகிறேன். டவுனிலிருந்து உனக்கு ஏதாச்சும் வாங்கி வரணுமா என்று கேட்டபடி ஆனந்தன் சாட்டையும் கையுமாக தாழ்வாரத்தில் வந்தபோதுதான் அருணா படுக்கை நின்று எழுந்திருந்தாள். சூரியன் நன்கு உதயமாகி விட்டிருந்ததனால் முற்றத்தின் மீது சுரீரென மஞ்சள் வெயில் மிகவும் பிரகாசமாக வீசிக்கொண்டிருந்தது. சமையலறையிலிருந்து சொய் என்று தோசை சுடும் ஓசை கேட்டது. கல் மீது எண்ணெய் காயும் நறுமணம் காற்றுடன் வீசியதை உணர்ந்த அருணா வெட்கத்துடன் படுக்கை நின்று எழுந்துட்கார்ந்தாள். இரவு வெகு நேரம் தூக்கமின்றி பற்பல சிந்தனை செய்த வண்ணம் படுத்திருந்ததனால் அவள் விழுந்தது கூட தெரியாது தூங்கிவிட்டிருந்தாள். அண்ணனும் அக்காவும் சுறுசுறுப்பாக ஒவ்வொரு நிமிஷத்தையும் வீணாக்காது வேலைகள் பல செய்து கொண்டிருக்கையில் சோம்பேறி போல் நான் மட்டும் படுக்கையிலே புரண்டு கொண்டு சூரியன் உதயமானது கூட தெரியாது தூங்கியது அவளுக்கு மிகவும் அவமானமாக இருந்தது. என்னை யாராவது எழுப்பியிருக்க கூடாதா? எவ்வளோ நேரம் தூங்கிவிட்டு இருக்கிறேன் என்று கூறிவிட்டு எழுந்து படுக்கையை சுருட்டி பெஞ்சின் மீது வைத்தாள். பரீட்சைக்கு படித்து மிகவும் அலுத்து போயிருப்பாய். இங்கேயாவது தூங்கட்டும் என்றுதான் நான் எழுப்பவில்லை என்று சிரித்த ஆனந்தன் வெளியே கிளம்பிவிட்டான். வாயிற்கதவை தாளிட வெளிப்பட்ட இந்திராணி, அருணா சீக்கிரம் முகம் கழுவி வா, காப்பி பலகாரம் ஆறிப்போகுது என எச்சரிக்கை கொடுத்துவிட்டு விடுத்துவிட்டு சமையல் அறைக்குள் மீண்டும் புகுந்து கொண்டாள். காலை ஆகாரத்தை முடித்து கொண்டு தோட்டத்திற்கு வந்தாள் அருணா. அண்ணனும் அக்காவும் வேலை செய்யும்போது சாப்பிட்டுவிட்டு தேகத்தில் அழுக்குப்படாது அவள் மட்டும் வீட்டை சுற்றி வருவது அழகல்ல என்று தோன்றவே கிணற்றிலிருந்து நீரை இறைத்து மாடுகளுக்கு தண்ணீர் காட்ட தோட்டத்திலே கட்டியிருந்த இரு பெரும் சிமெண்ட் தொட்டிகளில் தண்ணீர் நிரப்ப ஆரம்பித்தாள். தொட்டிகள் நிரம்பி வருவதற்குள் தண்ணீர் இறைத்த அருணாவின் கரங்கள் சிவந்து போயின. கடைசி குடத்தை கிணற்றிலிருந்து இழுப்பதற்குள் அவளுக்கு மூச்சு திணறியது. ஆசுவாசப்படுத்திக் கொள்ளும் நிமித்தம் குடத்தை மேடை மீது வைத்துவிட்டு கைப்பிடி சுவர் மீது சாய்ந்து கொண்டு திரும்பி நின்றவள் ஒரு கணம் திடுக்கிட்டு போய்விட்டாள். இடிந்த சுவர் வழியே அடுத்த வீட்டில் நின்ற சிதம்பரம் அவள் செய்யும் வேலையை வேடிக்கை பார்த்தவனாக நின்று கொண்டிருந்தான்.
அருணா துணுக்குற்றதை கவனிக்காத அவன், உங்கள் வீட்டு கிணற்று நீர் குடிப்பதற்கு உபயோகமாகும் அல்லவா? எங்கள் கிணற்றில் தழைகள் விழுந்து நீர் பாழாகிவிட்டிருக்கிறது. அதை சுத்தப்படுத்தும் வரை அம்மா ஆற்றிலிருந்து தான் தண்ணீர் கொண்டு வர வேண்டும் போல இருக்கிறது. அம்மா சிரமப்படாதீர்கள், உங்கள் வீட்டு கிணற்றில் கொஞ்சம் குடிக்க மட்டும் 2 நாளைக்கு தண்ணீர் எடுத்துக்கொள்ளலாம் என்று நான் சொன்னேன். ஒரு குடம் தண்ணீர் இன்று எங்களுக்கு கொடுத்து உதவ முடியுமா என்று தான் அங்கே வந்து நின்று கொண்டிருக்கும் காரணத்தை விளக்கிவிட்டு குறுநகை செய்தான் சிதம்பரம். அதற்கென்ன, ஒரு குடம் என்ன, 10 குடம் வேண்டுமானாலும் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். அம்மாவுக்கு வீண் சிரமம் இல்லாது ஏதோ நானே கொண்டு வந்து கொடுக்கிறேன் என சற்றென்று பதிலளித்த அருணா குடத்தை எடுத்துக்கொண்டு சுவர் அருகே வந்தாள். இவ்வளவு உதவி செய்ய முன் வந்திருக்கும் நீ கொஞ்சம் சிரமத்தை பாராது இந்த பக்கம் வந்து பின்பக்க திண்ணை மீது குடத்தை வைத்து போனால் உதவியாக இருக்கும். உன்னை இவ்வாறு வேண்டிக் கொள்வதற்கு என்னை நீ மன்னிக்க வேண்டும் என்று சிதம்பரம் கூறியதை கேட்டு அருணா அவனை ஆச்சரியத்துடன் நிமிர்ந்து பார்த்தாள். தோட்டத்திலே வேலை செய்து கொண்டிருந்தது போல் அவனது கரங்கள் இரண்டு முழங்கை வரையில் ஈர மண் படிந்து மாசுபட்டிருந்தன. அதற்கென்ன, அப்படியே செய்கிறேன் என்று பதிலளித்த அருணா இழுந்த சுவர் மீது ஏறி அப்பால் குதித்து குடத்தை எடுத்துக்கொண்டு தோட்டத்தின் வழியே பின்கெட்டு திண்ணைக்கு சென்றாள். அது சமயம் உள்ளிருந்து வெளியே வந்த சவுந்தரம்மாள் அவளை கண்டதும், வாமா, நீ ஏன் எடுத்து வரணும்? என்னை கூப்பிட்டால் வந்து வாங்கி கொண்டு போகிறேன் என்று உபசாரமாக கூறிவிட்டு குடத்தை வாங்கி கொண்டாள். இதற்குள் தனது கரங்களை கழுவி சுத்தமாக்கி கொண்ட சிதம்பரம் விரைவாக அங்கு வந்து சேர்ந்தான். காலி குடத்துடன் திரும்ப வீட்டிற்கு போக கிளம்பிய அருணாவை அவன் தடுத்து நிறுத்தினான். அம்மா தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்து உதவிய அருணாவை வெறுங்கையுடன் அனுப்ப போறீங்க என்று உரத்த குரலில் தாயை அழைத்தான். ஒரு தட்டில் கொஞ்சம் பூந்தியும் முறுக்கும் எடுத்து கொண்டு வந்த சவுந்தராம்பாள், அப்படி செய்வேனப்பா என்று கேட்டு சிரித்தபடி அதை திண்ணை மீது வைத்தாள். நேத்திக்கு பாலை சாப்பிடாம ஓடி போய்விட்டாய், இன்னைக்காவது இதுகளையெல்லாம் கொஞ்சம் சாப்பிடம்மா. ஏன் நீ வெட்கப்படுகிறாய்? உன்னை எங்கள் வீட்டு பொண்ணு போல நினைச்சுதான் நான் உபசாரம் செய்கிறேன் என்றாள் சவுந்தரம்மாள் மிகவும் அன்பாக. அருணாவினால் மறுக்க முடியவில்லை. அருகில் திண்ணை மீது வந்து உட்கார்ந்து கொண்ட சிதம்பரம், அருணா, இப்பொழுது எங்கள் தோட்டத்தை பார், நேற்றைக்கும் இன்றைக்கும் எவ்வளவு வித்தியாசப்படுகிறது பார் என்று குதூகலமாக மொழிந்தான். குறுநகை முறுக்கை உடைத்து வாயில் போட்டு சுவைத்தபடி அருணா தோட்டத்தை சுற்றிலும் நன்றாக கவனித்தாள். மண்டி கிடந்த எருக்கஞ்செடிகளையும் கள்ளி புதர்களையும் அங்கே காணவில்லை. அவ்வளவும் வெட்டி தோட்டத்தின் மூலையில் போர் போன்று சேர்க்கப்பட்டிருந்தது. தரை மீது குவிந்து கிடந்த அனைத்தையும் பெருக்கி ஒரு மூலையில் பதுக்கப்பட்டிருந்தது. அனாவசியமாக கிடந்த ஓடுகள், கற்கள் அனைத்தும் அப்புறப்படுத்தப்பட்டதனால் தோட்டம் மிகவும் சுத்தமாக காட்சியளித்தது. தோட்டம் மிகவும் அழகாகிவிட்டதே, இவ்வளவு வேலையும் நீங்கள் ஒருவராக செய்தீர்கள் என்று வியப்புடன் கேட்டாள் அவள். ஆமாம், இவ்வளவையும் நான் தான் காலையில் எழுந்ததிலிருந்து இதற்குள் செய்து முடித்தேன். நாளைக்குள் தோட்டத்தை செப்பனிட்டு கொஞ்சம் கீரையும் கத்திரியும் பயிரிடப் போகிறேன். தோட்டத்து மூலையிலே கற்கள் குவிந்து கிடக்கும் இடத்திலே 4 பசுக்களுக்கு ஏற்றாற்போல் ஒரு கொட்டில் போடப் போகிறேன். இந்த ஊரில் நானும் உன் தந்தையைப் போல பால் வியாபாரம் ஆரம்பிக்கலாம் என்று உத்தேசம் என்றான் சிதம்பரம். உங்களை பார்த்தால் படித்தவர் போல் காண்கிறது என்று எழுத்தாற்போல் பதிலளித்த அருணா வியப்புடன் பார்த்தாள். ஏதோ படித்திருக்கிறேன். இங்கு வருவதற்கு முன்பு விவசாய கல்லூரியில் படித்து கொண்டிருந்தேன். என் படிப்பு முடிவதற்குள் வியாஜியம் குறுக்கிடவே பரீட்சைக்கு போகவே முடியாது நின்று விட்டேன். படிப்புக்கும் செய்யும் தொழிலுக்கும் என்ன சம்பந்தம்? ஏதோ படித்து விட்டேன் என்பதற்காக நான் பால் வியாபாரம் செய்ய ஆரம்பிக்கக்கூடாதா என்று அவன் சிரித்து கொண்டே கேட்டான். படித்த படிப்பெல்லாம் பாழாக கிராமத்தில் வந்து ஏன் தொழில் செய்ய வேண்டும்? பரீட்சை கொடுத்து பட்டம் பெற்றீர்களானால் எவ்வளவோ பெரிய உத்தியோகத்தில் அமரலாமே. பட்டணங்களில் சுகமாக நிம்மதியாக வசிக்கலாம் என்று அருணா பதிலளித்தாள் ஆழ்த்தமாக. பால் வியாபாரம் செய்வதும் உத்தியோகம்தானே? இந்த உத்தியோகத்தில் மற்ற வேலைகளைப் போல் பிறருக்கு கை கட்டி சேவகம் செய்ய தேவையில்லை. நமக்கு நாமே எஜமானன். கிராமத்திலிருந்து பால் வியாபாரம் செய்வது, பயிரிடாது பாழாக கிடக்கும் என் பாட்டியாரது நிலங்களை உழுது பயிரிட்டு விவசாயம் செய்து வாழ்வது என்று ஆசையுடன் நான் பட்டணத்திலிருந்து இங்கே வந்திருக்கிறேன். கிராமத்திலே பிறந்து வளர்ந்து இங்கே வாழும் நீ இப்படி பேசுவது எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது என்றான் சிதம்பரம். அதை கேட்டதும் அருணா நிமிர்ந்து உட்கார்ந்து கொண்டாள். அவளது உள்ளத்திலே குமரி கொண்டு வந்த உணர்ச்சிகள் அனைத்தும் காரசாரமான வார்த்தைகளாக வெளியேறின. நீங்கள் சொல்வது போல் நான் கிராமத்திலே பிறந்தவள்தான். ஆனால் கிராமத்திலே முழுவதும் வளர்ந்தவள் அல்ல. அப்படி இருந்தால் ஒரு சமயம் நீங்கள் எண்ணுவது போல் நானும் நினைத்திருப்பேன். கிராமத்திலே பிறந்து வளர்ந்த எனக்கு ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டு நகரத்திலே சென்று வசிக்க நேர்ந்தது. ஆனால் எனக்கு எவ்வளோ பயன் ஏற்பட்டது என்று நினைக்கிறீர்கள்? என்னால் அங்கே கல்வி கற்க முடிந்தது. மேலும் கிராமத்திற்கும் பட்டணத்திற்கும் உள்ள வித்தியாசங்களை அறிந்து கொண்டேன். கிராமத்தை போல் அங்கு ஜனங்கள் வாழும் வகை தெரியாது பட்டினியால் வாடிக்கொண்டு கிடக்கவில்லை. அங்கே மக்கள் எவ்வளோ அழகான பெரிய வீடுகளில் வசிக்கிறார்கள். கிராமத்தை போன்று அங்கே வாகன வசதிகள் ஏதாவது குறை உண்டா? பஸ்கள், கார்கள், வண்டிகள் என்று எவ்வளோ விதமான வாகனங்கள். இதனால் போக்குவரத்து எவ்வளோ துரிதமாக நடக்கிறது. இரவு பகல் என்று தெரியாது கண்களை பறிக்கும் மின்சார விளக்குகள். எந்த பொருளை நினைத்த போதெல்லாம் வாங்கி கொள்ள கடைகள். இவ்வளோ வசதிகள் கொண்ட பட்டணத்தை விட்டு இந்த பட்டிக்காட்டில் வசிக்க நீங்கள் வந்திருப்பது எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது என்றாள் மனஸ்தாபத்துடன். அவள் பேசி முடிக்கும் வரை அவள் வாயையே பார்த்து கொண்டிருந்த சிதம்பரம் முடிவில் கடகடவென நகைத்தான். பட்டணத்திலே பிறந்து வளர்ந்து வாழ்க்கையில் ஒரு பகுதியை கழித்து விட்டிருக்கும் எனக்கு நீ நகரத்தை பற்றி எடுத்து சொல்வது கேட்க ஆனந்தமாக இருக்கிறது. நீ கூறுகிற விதம் நகர வாழ்க்கை எல்லோருக்குமே அமைந்திருந்தால் அதைவிட சொர்க்கம் என்பது வேறு இல்லை என்பேன். நீ நகரத்திலே பண வசதி பெருகி ஓடும் பிரதேசத்தில் வாழ்ந்து வருகிறாய் என்று இதனின்று புலனாகிறது. பல வருஷங்கள் நகரத்திலே வாழ்ந்திருக்கிறாய். நீ அங்கே ஏழ்மையையும் இல்லாமையையும் சந்தித்ததே இல்லையா? ஆச்சரியம். இருளடைந்த காற்று வசதி இல்லாமல் தெருக்களில் சாக்கடை ஓடும் நெருங்கிய சந்துக்களையும் அங்கே தெரு புழுதியிலே ஆடையின்றி விளையாடி திரியும் ஏழை குழந்தைகளையும் நீ கண்டதில்லை போலிருக்கிறது. இவர்களை விட இன்னொரு வகை ஏழ்மையையும் நகரத்திலே நீ விரும்பினால் கண்டிருக்கலாம். வீடு என்று வசிக்க ஒரு சாணிடம் தமக்கென்று இல்லாமல் ஒரு ஜன சமூகமே உங்களை ஒத்த பணக்காரர்களை சுமந்து செல்லும் வாகனங்களை செல்லும் தெருவின் இருமருங்கிலும் உள்ள பாட்டையிலே சோறு சமைத்து கொண்டு தூங்கி வாழ்ந்து மடிகின்ற விஷயமே உனக்கு தெரியாது போல் இருக்கிறது. ஏழ்மை என்பது பட்டணத்திலே கிடையாது என்று யார் சொன்னார்கள்? அடுத்த முறை நகரத்திற்கு நீ போகும்போது தயவு செய்து நான் கூறிய பிரதேசங்களுக்கு சென்று பார். பட்டினி கிடந்தாலும் இங்கே மக்கள் காற்றோட்டமாக மரத்தடியிலே கிடந்து உயிரை விட முடியும். அங்கே அந்த உரிமை கூட கிடையாது. சாக்கடை அருகே நாற்றத்திலே கிடந்த ஈக்களும் கொசுக்களும் மொய்க்க சாக வேண்டும் என்றான் மிகவும் கோபமாக. அருணா இந்த விவாதத்தை மனப்பூர்வமாக ஒப்புக்கொள்ளவில்லை. நீங்கள் கூறுகிறபடி ஏழ்மை என்பது அங்கேயும் இருக்கலாம். ஆனால் ஜனங்களுக்கு வாழ வசதிகள் உண்டு. ஏழ்மையை விரட்டி அடித்து வேலை தேடிக்கொள்ள பல சந்தர்ப்பங்கள் உண்டு. கிராமத்திலே அதுபோல் உண்டா என்று மிகவும் அமத்தலாக கேட்டாள். சிதம்பரம் அதற்கு மேல் மெல்ல நகை செய்தான். சந்தர்ப்பங்கள் என்பது நாமே உண்டாக்கி கொள்கிறவை. கிராமத்திலே அவைகளை உண்டாக்கி கொண்டால் வசதி தானே பெருக துவங்குகிறது. எங்கே வாழ விரும்பினாலும் மனிதருக்கு முயற்சி என்பது தேவை. அது இல்லாவிடில் பட்டணத்திலும் சரி கிராமத்திலும் சரி வாழ்க்கை வளமாக தான் இருக்காது என்றான். அருணா அதற்கு பலமாக தலையை அசைத்தாள். சந்தர்ப்பங்கள் என்பது நாமே செய்து கொள்கிறது என்பதை நான் ஆதரிக்க மாட்டேன். முயற்சியால் மேன்மையடையலாம் என்பதை நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன். என் தந்தைக்கே தளராத முயற்சி இருந்தது, ஊக்கம் இருந்தது. வசதிகளும் சந்தர்ப்பங்களும் சரியாக அமையாததனால் அவர் முன்னுக்கு வர முடியவில்லை. ஒன்றுக்கு மேல் ஒன்றாக நஷ்டங்கள் ஏற்பட்டு எங்கள் குடும்பம் தாங்கொண்ணா வறுமையில் மூழ்கிவிட்டது. என் தந்தை மட்டும் தொடக்கத்திலிருந்து நகரத்திலே வசித்து வந்திருந்தால் நாங்கள் ஏழ்மையில் அவதிப்பட்டிருக்க மாட்டோம். என் தாயார் வைத்திய வசதி இல்லாது இறந்து போயிருக்க மாட்டாள். எனக்கு தாயார் இல்லை என்பது உங்களுக்கு தெரிந்திருக்க நியாயமில்லை. நான் பிறக்கும் பொழுது உடல் நலிவால் என் தாயார் இறந்து போனார்கள். பட்டணத்திலே இருந்து வைத்திய வசதிகள் கொடுத்திருந்தால் பிழைத்திருப்பார்கள் என்று அடிக்கடி என் பெரியம்மா சொல்லி கொண்டிருக்கிறார்கள். எனக்கும் அப்படிதான் தோன்றுகிறது. இந்த கிராமம், நாங்கள் வசிக்கும் இந்த வீடு இரண்டுமே எனக்கு பிடிக்கவே இல்லை. இந்த கிராமத்திலே என் தகப்பனார் வாழ்க்கையில் தோல்வியை தான் கண்டார். இந்த வீட்டில் நாங்கள் என்ன கண்டோம்? வறுமையையும் துன்பத்தையும் தான் கண்டோம். இந்த பட்டிக்காடு என் தாயை என்னிடமிருந்து அபகரித்து கொண்டது. இதை நான் வெறுக்கிறேன், மனமாற வெறுக்கிறேன். படித்து பட்டம் பெற்ற பின்பு ஒரு பொழுதும் இங்கே வந்து நான் வசிக்க மாட்டேன், இங்கே வாழவும் விரும்ப மாட்டேன் என்று கூறி முடிப்பதற்குள் அவள் கண்களில் நீர் பொங்கியது. உணர்ச்சி வசத்தால் வார்த்தைகள் தடுமாறின. சிறிது நேரம் மௌனமாக இருந்த சிதம்பரம் தொண்டையை கனைத்து கொண்டு பேசலுற்றான். உங்கள் குடும்பத்திற்கு ஏற்பட்ட பல கஷ்டங்களுக்கும் என் மனமார்ந்த அனுதாபம். ஆனால் உணர்ச்சிகள் அடங்கிய பின்பு நிதானமான மனநிலையில் யோசித்துப்பார். உங்கள் குடும்பத்து வாழ்க்கையில் ஏற்பட்ட பல கஷ்டங்களுக்கும் நஷ்டங்களுக்கும் இந்த கிராமமோ வீடோ பொறுப்பாளியா என்று ஆராய்ந்து பார் என்றான். அருணா பல முறை தலையை வேகமாக அசைத்தாள். யோசித்து விட்டேன். இவைகளை பற்றி எண்ணி எண்ணி சில சமயம் என் மூளை குழம்பி கூட போய்விட்டது. எங்கள் வாழ்க்கை அவலமானதற்கும் எங்கள் வாழ்க்கை நிலை இன்னும் உயராது இல்லாமையிலே உழன்று கிடப்பதற்கும் இந்த பாழாய் போன கிராமம்தான் காரணம். இதை நான் கட்டோடு இருக்கிறேன். இந்திராணியும் ஆனந்தனும் இங்கே இல்லாதிருந்தால் இதை தரிசிக்க நான் மீண்டும் வந்திருக்கவே மாட்டேன். பட்டணத்தில் பிறந்து வளர்ந்து கல்வி அறிவு பெற்ற உங்கள் புத்தி இப்படியா தடுமாறி போக வேண்டும்? எதை கண்டு நீங்கள் கிராமத்திற்கு வந்திருக்கிறீர்கள்? எதை கண்டு இங்கே வாழ விரும்புகிறீர்கள்? துயரத்தை அனுபவித்த நான் சொல்லுகிறேன், கேளுங்கள். இந்த வீட்டை பூட்டிவிட்டு இந்த பாழும் கிராமத்தை விட்டு பட்டணம் திரும்பி போங்கள். உங்களை ஒத்தவர்களுக்கு அங்கே வாழ பல சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன, வசதிகள் பல இருக்கின்றன என்று படபடவென்று கூறிவிட்டு எழுந்திருந்தாள். காலியான குடத்தை தானே சுமந்து கொண்டு பின்னால் இடை சுவர் வரை வந்த சிதம்பரம் அங்கே வந்ததும் குடத்தை அவளிடம் நீட்டினான். என் மீது இவ்வளவு அக்கறை கொண்டு புத்தி சொன்னதற்கு உனக்கு மிக்க வந்தனம். முன்பின் தெரியாத என்பால் உனக்கு இவ்வளவு அக்கறை ஏற்பட்டிருப்பதை காண மகிழ்ச்சி அடைகிறேன் என்றான். குடத்தை வாங்கி இடுப்பில் வைத்து கொண்ட அருணா சிரமப்பட்டு புன்னகை செய்தாள். உங்கள் தாயாரை கண்டதும் எனக்கு என்னவோ ஒரு வகை பற்றுதல் ஏற்பட்டுவிட்டது. இறந்து போன என் தாயை உயிருடன் பார்ப்பது போல் ஒரு உணர்ச்சி எனக்கு ஏற்பட்டது. இந்த கிராமத்தில் காலடி வைத்து வைக்கும் முன் என் தாயார் கண்களில் கண்ணீர் என்பதையே யாரும் கண்டதில்லையாம். அவ்வளோ மகிழ்ச்சியுடன் அவள் வாழ்ந்து கொண்டிருந்தாள். இங்கே காலடி எடுத்து வைத்ததும் அவளது துன்ப படலம் ஆரம்பித்து விட்டது. சாவுடன் தான் அவள் அழுவது நின்றது. என் தாயார் இப்பொழுது உயிருடன் இருந்தால் நான் என்ன பார்க்க ஆசைப்படுவேன்? அவள் சந்தோஷமாக இருப்பதை தான் காண விரும்புவேன். உங்கள் தாயாராவது சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பது என் அவா. வீணாக இந்த பாழும் கிணற்றில் வாழ்க்கையை ஆரம்பித்து அவர்களை துன்பமடைய விடாதீர்கள் என்றாள் பெருமூச்சுடன். பார்வைக்கு சிறு பெண் போல தோன்றினாலும் அவள் பேசும் பொழுது குரலில் துணித்த உணர்ச்சிகளையும் பேச்சில் கவிழ்ந்து நின்ற நயத்தையும் வார்த்தைகளில் ததும்பி நின்ற அறிவையும் கண்டு சிதம்பரம் ஸ்தம்பித்து போனான். அருணா, என் தாய் மீது நீ காட்டும் அன்பிற்கு மெத்த வந்தனம் என்று அவன் கூறி முடிப்பதற்குள், அருணா, உங்கள் தாயாருக்கு நான் அறியாமையினால் ஒரு தவறு செய்துவிட்டிருக்கிறேன். அதற்கு ஈடு செய்யவேதான் இவ்வாறு புத்தி கூற முன்வந்தேன் என்று கூறிவிட்டு சிதம்பரத்தை வியப்பிலே ஆழ்ந்து போகும்படி செய்துவிட்டு விரைவாக தங்கள் வீட்டிற்குள் சென்று மறைந்தாள்.